ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Ragi coconut milk pudding தான். என்னோட குட்டிக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எப்போ செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. இதுக்கு வந்து ராகி இருக்கு இல்லைங்களா, ராகி வந்து ஒரு கப் எடுத்துக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சிடணும். ஏன்னா நம்ம ராகியில் வந்து பால் தான் எடுக்க போகிறோம். நல்லா ஊற ஊற பால் நிறையா வருங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் துருவுற மாதிரி இருந்தாலும் அரை மூடி போதுங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த ராகி நல்லா ஊறினதுக்கு அப்புறங்க மிக்சி ஜாரில் ராகியும் அந்த தேங்காய் பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பால் எடுக்கணுங்க. நம்ம ராகி பால் தனியாக எடுத்துகிட்டு கோகோனட் மில்க் தனியாக எடுத்திங்கன்னா அது ரெண்டு வேலையாக இருக்கும் நமக்கு. இது எல்லாமே ஒன்றா அரைச்சிட்டோம்னாவே ஒன்றா வந்துருங்க. நான் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்துங்க இந்த மாதிரி பீஸ் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேனுங்களா. அதனால் நான் அரைக்கும் போதே சுடுதண்ணி ஊற்றி தான் அரைப்பேன். ஏன்னா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்க தேங்காய்க்கு வந்து சுடுதண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா தான் அந்த மேலே வந்து எண்ணெயாட்டம் மிதக்கிறது வராமல் நார்மலாக இருக்குங்க. நல்லா அரைச்சி அரைச்சி ச ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள். அது வந்து திருப்பி திருப்பி தண்ணி ஊற்றி ஊற்றி அரைக்க அரைக்க என்ன ஆகும்னா இதில் இருக்கிறதெல்லாம் கலர் போயிங்க, நல்லா சக்கை மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற்றி ஊற்றி அரைக்கணுங்க. தண்ணி அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஜாரோட கணக்கு தாங்க. ஜாரில் வந்து அது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி தான் அரைக்கிறேன். நம்ம எவ்வளோ தண்ணி வேணால் ஊற்றிக்கலாங்க. எப்படி ஊற்றினாலும் அது எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா கேக் மாதிரியே கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அங்கே பாருங்களேன் பால் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்ட்டு. அது சின்ன குழந்தைக்கெலாம் பார்த்திங்கன்னா ராகி பாலில் வந்து கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு வந்து அதில் ஏதோ கொஞ்சம் ஸ்வீட் கலந்தோம் அப்படின்னா நாமளும் சாப்பிட்லாம் இல்லைங்களா. குழந்தைக்கு உப்பு போட்டு கொடுக்கறது ஓகே, நம்மளால் சாப்பிட முடியலன்ட்டு தான் புதுசாக ட்ரை பண்ணேங்க. அப்புறம் யூடியூப்பில் பார்த்தா நிறைய பேர் இந்த ரெசிபி போட்டிருந்தாங்க. பரவாயில்லையே இந்த ரெசிபி ரொம்ப நாளாக இருக்கு போல இருக்குது அப்படின்ட்டு தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் ராகி பால் வடிகட்டினதுக்கும் இப்போயுமே பாருங்களேன் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த பால் கலர் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பால் நல்லா திக்காக வருங்க. நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைக்க அரைக்க என்ன ஆகும்னா அப்படியே வந்து அது தண்ணியாட்டம் ஆகும். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு ராகி போட்டணுங்களா, அரை மூடி தேங்காய் போட்டோம். இது பால் எல்லாமே தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப்பு கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இது குத்து மதிப்பாகவே ஊற்றி பழகிட்டேனுங்களா, அதனால எனக்கு நான் கரெக்டாக மெஷர்மெண்ட் எனக்கு சொல்ல தெரியல தண்ணியோட அளவு மட்டும். இது பாருங்க இன்னும் ஒரு தடவை அரைக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டைம் அரைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க.
இது கலர் பாருங்கள், அந்த ராகியோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த பாலே வந்து தெரியல பாருங்க, நல்லா சக்கையாக இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது. இந்த அளவில் இருக்கும்போது நம்ம எடுத்து குப்பையில் போட்டுடலாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி அரைக்கணும். நான் எல்லா டைமும் என்ன பண்ணேன்னா சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி தான் அரைச்சேன். சுடுதண்ணி ஊற்றும் போது டக்குன்னு மிக்ஸி ஆன் பண்ணிடாதீங்க. அதோட ஹீட் ப்ரெஷருக்கு டக்குன்னு அது மூடி வந்து ஓப்பன் ஆகிடும். லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகாதுங்க. ஸோ பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. இது நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடுப்பில் வச்சு கலரும் போதுங்க இன்னொரு டைம் வடிகட்டிக்குவேன். ஏன்னா இந்த வடிகட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்குதுங்களா, அதில் வந்து கொஞ்சம் அந்த புள்ளி புள்ளியாக அந்த ராகியோட கலர் இருக்குது இல்லைங்களா, அது இருக்கும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா மறுபடியும் ஒரு தடவை வடிகட்டிக்கிறதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா காட்டன் கிளாத்தில் வந்து வடிகட்டுவாங்க. அது ரொம்ப நேரம் எடுத்துருதுங்க. இதுனா ஸ்பூனை வச்சு வச்சு அழுத்திடுறோம், ஈஸியாக இருக்குதுன்ட்டு இதில் பண்ணிடுறது. இங்கே பாருங்களேன், மறுபடியும் வடிகட்டணும்னு எவ்வளோ சக்கை வந்திருக்குது அப்படின்ட்டு. இது என்ன பண்ணணும்னா அகலமான ஒரு பேனில் வந்து இது ஊற்றிட்டுங்க. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா அரை கப்பே போதும். இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா முக்கால் கப்புக்கு மேலே போட்டுங்க. பத்தல அப்படின்னா மறுபடியுமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூளுங்க ஃப்ளேவருக்கு. அதுக்கப்புறம் உப்பு வந்து லைட்டாக ஒரு பிஞ்சுங்க போட்டுட்டு நல்லா கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் கலரிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே நல்லா திக்காகுங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் விடாமல் கலரிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கட்டியெல்லாம் நார்மலாகிங்க நல்லா ஒரு மாதிரி க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வந்துருங்க. மெயினாக வந்து இந்த குச்சி இருக்குது பாருங்க, ஊர்லலாம் வந்து களிக்கின்றதுக்கு இந்த மாதிரி தான் குச்சி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி குச்சியில் வந்து நீங்கள் கலர்னீங்க அப்படின்னா நல்லா வாட்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அந்த கட்டி கட்டியாக இருந்தது பாருங்க. கண்டினியூஸாக கலர கலர இந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க. நம்ம எப்போ அடுப்பை ஆஃப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நீங்கள் கலரும் போது பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பாருங்களேன் பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி இருக்குதுன்ட்டு அந்த அளவுக்கு வரப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் வந்து நெய், தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெயுமே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே நம்ம சாப்பிட்லாம். வேணும்னா ஃப்ளேவருக்கு ஊற்றிக்கலாங்க. பட் நான் வந்து நெய் எதுவுமே ஊற்றுனதில்ல. என்ன பண்ணணும்னா அடுத்தது வந்துங்க இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுலு இல்லைன்னா ஒரு சில்வர் கப்பு மாதிரிங்க எடுத்துட்டு நம்ம இப்போ செஞ்சோம் இல்லைங்களா, அதை வந்து அதில் ஃபுல்லாக வந்து மாற்றிக்கணுங்க. எல்லாத்தையும் ஊற்றிட்டு நீங்கள் நல்லா அதை டேப் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கரண்டிலாம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் ஃபுல்லாக வலிச்சு அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரம் விட்டுருங்க. நல்லா இது ஆறணுங்க. ஆறிடுச்சு அப்படின்னா நல்லா கேக் மாதிரி வருங்க. அப்படியே சூப்பராக இருக்கும். அந்த சீம்பால் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் பாருங்க, கட் பண்ணும்போது ஆசையாக இருக்கும் பாருங்க, அதே மாதிரியே இருக்குங்க. இது நான் செஞ்சு கரெக்டாக அரை மணி நேரம் ஆகுதுங்க கப்பில் போட்டு. இங்கே பாருங்களேன், சைடில் வந்து ஏடடா எப்படி வருதுன்ட்டு. கப்புக்கும் நெய் தடவே தேவையில்லைங்க. ராகிக்கு மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் எப்படி செஞ்சீங்கனாலும் நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரி நல்லா வழுக்கிட்டு வருங்க. நான் கப்லேயும் எண்ணெய் தடவலை, பாத்திரத்துலேயும் வந்து நெய் எதுவுமே நான் போடவே இல்லைங்க. ஆனால் பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. ஆனால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுங்க. ஆறாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தாங்க இருக்கும். நான் என்ன பண்ணேன்னா அப்படியே ஃபுல்லாக கமுத்திட்டுங்க குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேங்க. வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து எடுத்து லைட்டாக வந்து மைக்ரோவேவ்ல ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சோம் அப்படின்னா நல்லா சூடாயிடுங்க. பயங்கர சாஃப்ட் ஆகிடும். நம்ம அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரே நாளில் சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை பீஸ் வேணுமோ அப்படி சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே சீம்பு மாதிரியே இருக்கு இல்லைங்க. கலர் மட்டும்தான் கொஞ்சம் வேறையாக இருக்குது. எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னாவே எடுத்து நசுக்கி பார்க்க ரொம்ப பிடிக்குங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து இதை கருப்பட்டிலையுமே செய்வாங்க. நான் வந்து கருப்பட்டியில் செஞ்சது இல்லைங்க. வெல்லமே போட்டு செய்யலான்னு நினைக்கிறேன். நான் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் ட்ரை பண்ணனால நான் இன்னும் வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ணலைங்க. நாட்டு சர்க்கரையே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லா நாட்டு சர்க்கரையுமே வெல்லத்தோட இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இனிப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே நல்லா தாங்க இருக்கும். திகட்டாமல் மறுபடியும் மறுபடியும் அடுத்த பீஸ் சாப்பிட்லாம். இங்கே பாருங்களேன் உள்ளே எப்படி இருக்குதுன்ட்டு. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கனிக்குட்டியுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சாப்பிடும்போது எடுத்து எடுத்து சூடு மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக தான் இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னாங்க நம்பூர் ராகி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்தியன் ஸ்டோர் இருக்குது இல்லைங்களா, அங்கே வாங்குகிற ராகி வந்து நம்ம ஊரில் அந்த நாட்டு ராகி மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அந்த வாசமாக ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவே வரதில்லை. நான் என்ன பண்ணுவேன்னா இங்கே லோக்கலில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இந்தியன் ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட தான் வாங்கிக்கிறது. அது வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நம்ம ஊர்லேருந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க, நம்ம சவுத் சைட்லேருந்து. ஸோ டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நல்லா மணமாக இருக்குங்க. ராகினாவே அது அந்த களி கிண்டணும் அப்படின்னாவே அப்படியே அந்த சுற்று வட்டாரமே அப்படி ஒரு வாசம் இருக்குங்க. அதுதான் வந்து அந்த ராகியோட ஸ்பெஷலே. ஸோ இந்த ராகி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மணமாக இருக்கிற ராகியாக செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த எல்லாத்தையுமே பீஸ் போட்டேன், எப்படி ஜெல்லி மாதிரி ஆடுதுன்னு பாருங்களேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.